அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர், மகளிர் ஆடவர், பெண் ஆண், சிறுவன் சிறுமி, அரசன் அரசி, மாணவன் மாணவி, தோழி தோழன், அன்பு பகை, இனிய இன்னா, இழிவு உயர்வு, இடம் வலம், இம்மை மறுமை, இன்னா இனிய, உறங்கு விழி, ஏற்றம் இறக்கம், பெருமை சிறுமை, வென்று தோற்று, குழு தனி, தொன்மை அண்மை, தன் பிற, எளிய கடின, எட்டிய எட்டா, செம்மை கருமை, தீது நன்று, கூடி பிரிந்து, நம்பி நங்கை, திண்மம் நீர்மம், தண்மை வெம்மை, காடு நாடு, நீண்டு குறுகி, வாங்கல் விற்றல், தலை கடை, போற்றி தூற்றி, காய் கனி, என்னிடம் உம்மிடம், தெரு கொல்லை, தன்னலம் பிறநலம், தேய்ந்து வளர்ந்து, தனியாக கூட்டாக, போடு எடு, சேமித்தார் செலவழித்தார், கனவு நனவு, வறுமை வளமை, புதுமை பழமை, இயற்கை செயற்கை, அகம் புறம், வாழ்வு தாழ்வு, வாழ்த்தல் தூற்றல், நினை மற கேடு நலம், பிழை திருத்தம், தூய்மை மாசு, புகழ் இகல், நன்மை தீமை, வெண்மை கருமை, அமைதி குழப்பம், இசை வசை, புகழ் இகல், மேதை பேதை, எளிது அரிது, ஓய்வு உழைப்பு, நோதல் தணிதல், தட்பம் வெப்பம், மலர்தல் கூம்புதல், அருகு பெருகு, பழமை புதுமை, வீரன் கோழை, இகழ்ந்து புகழ்ந்து, இளமை முதுமை, இகழ்ச்சி புகழ்ச்சி, அரியது எளியது, அடைப்பு திறப்பு, அருமை எளிமை, அருள் மருள், வெற்றி தோல்வி, நட்பு பகை, முதன்மை இறுதி, துன்பம் இன்பம், மறப்பது நினைப்பது, தொன்மை புதுமை, தோன்ற மறைய, வளர்ச்சி தேக்கம், அகநகர் புறநகர், அகப்பொருள் புறப்பொருள், அகம் புறம், அங்கு இங்கு, அகலுதல் கிட்டுதல், அந்தம் ஆதி, அடி முடி, அண்மை சேய்மை, அருள் மருள், அவ்விடம் இவ்விடம், அறம் மறம், ஆக்கம் கேடு, ஆண்டை அடிமை, ஆங்கு ஈங்கு, ஆசை நிராசை, ஆண்டு ஈண்டு, இசை வசை, இணைந்து தனித்து, இரவு பகல், இருள் ஒளி.